வணக்கம். சமூக விழிப்புணர்வு மக்களே, மனித தன்மையை அவமதிக்கும் வகையில் நடத்தப்பட்ட இந்த காணொளி நேற்றைய தினம் நான் பார்த்தவுடன் உங்களோடு நான் ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். இன்று நாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் என்றும் பெருமையோடு சொல்வோம், அறிவியல் முன்னேற்றம், விண்வெளி பயணம், செயற்கை நுண்ணறிவு, உலக வியாபார வளர்ச்சி போன்றவை அனைத்தும் பெருமையோடு பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் நம் நாட்டில் சில கிராம பகுதியில் தண்ணீர் குடிக்கும் உரிமையை சாதி அடிப்படையில் கொடுக்கின்றார்கள். தண்ணீர் குடிக்கும் உரிமையை சாதி அடிப்படையில். மக்களே, மனிதனை மனிதனாக மதிக்கப்பட வேண்டும், சாதி அடிப்படையில் அல்ல. நம் முன்னேற்றம் உண்மையிலேயே எங்களுக்கு உள்ளதா என்று கேட்க தோன்கின்றது. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல் சம உரிமையை அடக்கப்பட்டால் அதுவே ஜனநாயகத்தின் மரணம். அன்பு தோழர்களே, நமது அரசியல் சட்டம் தீண்டாமையை ஒழித்து விட்டது என்று சொல்கின்றது. ஆனால் நடைமுறையில் இன்னும் பல இடத்தில் தீண்டாமை உயிரோடு இருக்கின்றது. ஆனால் இது ஒரு சட்ட பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒரு சமூக போராட்டம். இது ஒரு சமூக போராட்டம். அதற்காக நாம் அனைவரும் சாதி எதிர்ப்பு சிந்தனையை விதைக்க வேண்டும். மக்களே, வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம், நம் குடும்பத்திலிருந்து ஆரம்பிப்போம். ஒவ்வொருவரும் சாதியை மீறி மனிதனை மதிப்போம். தீண்டாமை என்பது சாதியால் உருவாக்கப்பட்ட ஒரு கொடுமை. அது ஒழிப்பதுதான் எங்களின் முதன்மை போராட்டம். தலித் மக்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சி பெற்றால்தான் இந்திய ஜனநாயகம் உண்மையான ஜனநாயகமாகும். அன்பு நண்பர்களே, இந்த சமுதாயம் உயர்வது நம் கையில்தான் உள்ளது. சாதி ஒழித்தால்தான் சமத்துவம் மலரும். சமத்துவம் மலர்ந்தால்தான் உண்மையான சுதந்திரம் நம் வாழ்வில் மலரும். இனி நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து சொல்ல வேண்டிய முழக்கம்: சாதியற்ற சமுதாயமே எங்கள் கனவு, சமத்துவமே எங்களின் பாதை, மனித நேயமே எங்களின் மதம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்று விஷமாக மாறட்டும். நன்றி மக்களே.